Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 32 வண்டி நம்பரு. வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP single clutch. வண்டி வந்து 2012 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், டிஸ்கெலாம் கூட பாருங்கள், நாலுமே ஒரிஜினல் டயர் தான். மேனியெல்லாம் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். வண்டி வந்து பெரிய பெல் ஹவுசிங். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டரு, கலப்பை, டிப்பரு எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நல்லா தெளிவாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. நேரில் வந்து வண்டியை நீங்கள் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கணும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதி உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அதுக்கு மேலேயும் சில பேருக்கு கிடைக்குது. அது அவங்கவுங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். ஆல்ரெடி ஃபைனான்ஸ் வாங்கி கட்டியிருந்தா. இதெல்லாம் பழைய வண்டி அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ்லாம் அந்தளவுக்கு நம்ம கிளியராக சொல்ல முடியாது. மற்றபடி ரன்னிங் கண்டிஷனில், செல்ஃப் கண்டிஷனில் உங்களுக்கு இருக்குது. பேட்டரி எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. அந்த டிராக்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2012 model, 2 owner, ordinary steering, oil brake, 45 HP single clutch. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 45 HP அப்படிங்கிறதுனால ஆயில் பிரேக் வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி ஒரு 1.5 to 2 வரைக்குமே கிடைக்கும். வண்டியோட ரேட்டு வந்து 2,50,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க.